வணக்கம் நம்பிக்கை. Why what how series மூணுல பல இன்ட்ரெஸ்டிங்கான அறிவியல் பூர்வமான தகவல்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கலாம். தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், பொதுவா ஏசி இல்லாம யாராலும் இருக்கவே முடியல. அது பகல் நேரமா இருக்கட்டும், இரவு தூங்கும் போதும் கூட ஏசி வேணுன்றோம். ஆனா அதுவே குளிர் அதிகமாயிடுச்சுன்னு வைங்க, ஏசியோ வெளியவோ குளிர் அதிகமா இருந்தாலே நம்ம உடம்புல ஒரு நடுக்கம் ஏற்படுது இல்ல, அதுக்கான காரணம் என்ன சார்?
அதீத குளிரில் நம்முடைய உடல் நடுங்குவதற்கு இயற்கையான வெப்பநிலை ஒழுங்குமுறைமை, அதாவது தெர்மோ ரெகுலேஷன், இதுதான் காரணம். மனித உடல் எப்போதுமே ஒரு சராசரியான வெப்பநிலையை பராமரிக்க முயற்சிக்கிறது. நமக்கு தெரியும், தேர்ட்டி செவன் டிகிரி சென்டிகிரேட் அல்லது ninety eight point six degree Fahrenheit. இது வந்து பேசிக்காக எல்லாருடைய உடல்நிலையும் கிட்டத்தட்ட இதே வெப்பநிலையில் நீடிக்கிறது தான் நம்முடைய உடல் தொடர்ந்து முயற்சிச்சுட்டு இருக்கு. இந்த நிலையில் ஒரு அதீத குளிர் ஏற்பட்டால், நம்முடைய சுற்றுச்சூழல் காரணமாக அல்லது ஏசி போன்ற காரணங்களாலோ அதீத குளிர் ஏற்பட்டால் இந்த உடலின் வெப்பநிலை அந்த ஆவரேஜ் டெம்பரேச்சருக்கு கீழே குறைய ஆரம்பிக்குது. இந்த வெப்ப இழப்பை நம்முடைய மூளையில் உள்ள ஹைப்போதலமஸ் அப்படிங்கிற பகுதி அது வந்து உணருது, உணர்ந்து ஒரு சிக்னல் கொடுக்குது. இந்த வெப்ப இழப்பை உடனடியாக உடல் சரிக்கட்ட வேண்டும் என்ற சிக்னல் தான். இந்த சிக்னல் கிடைச்ச உடனே நம்முடைய உடலில் உள்ள தசைகள், பல்வேறு தசைகள் தாமாகவே சுருங்கி விரிந்து ஒரு வெப்பநிலையை அதிகரிக்க செய்கின்றன. தசைகள் தாமாகவே சுருங்கி விரியும் போது அவை ஆற்றலை வெளியிடுகின்றன. இது வெப்பமாக மாற்றப்படுகிறது. இதனால் நம்முடைய உடலின் வெப்பநிலை உயர்கிறது. இப்படி நம்முடைய உடலின் தசைகள் அனிச்சையாகவே சுருங்கி விரிந்து வெப்பத்தை அதிகரிக்கிறாங்க ஒரு முக்கியமான விஷயம். அதே மாதிரி வேறு சில நடவடிக்கைகளும் இருக்கும். குறிப்பாக மூளையின் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி தோலுக்கு செல்லும் இரத்த நாளங்கள் சுருங்கி இரத்த ஓட்டம் குறைக்கப்படுது. இதன் மூலமாக வெப்ப இழப்பு குறைக்கப்படுது. இது ஒரு ப்ராசஸ். அது மட்டுமல்லாமல் தோலில் உள்ள ஹேர் ஃபாலிகிள்ஸ் அவை சுருங்கி கூஸ்பம்ஸ் ஏற்படுது. இந்த கூஸ்பம்ஸ் என்பது வெப்பத்தை தக்க வைக்கும் ஒரு முயற்சி. அந்த வகையில் அதீத குளிரின் போது நம்முடைய மூளை தானாகவே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்து உடலில் ஏற்படக்கூடிய வெப்ப இழப்பை சரி கட்டுகிறது. இதன் ஒரு பகுதி தான் நம் உடலில் ஏற்படக்கூடிய நடுக்கம்.
Fine sir. Sir, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லுவாங்க, தனிம அட்டவணை, பீரியாடிக் டேபிள் அப்படின்ட்டு. இது எப்போ உருவாக்கப்பட்டுச்சு? அறிவியல் துறையில இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கே, எதனால?
குறிப்பாக வேதியியலின் ஒரு மிக முக்கியமான அடித்தளம் தனிம அட்டவணை, பீரியாடிக் டேபிள். அது வந்து வெறுமனே தனிமங்களின் பட்டியல் மட்டுமல்ல, அது வந்து கெமிஸ்ட்ரியோட ப்ளூ பிரிண்ட்னு எடுத்துக்கலாம், ஒரு வரைபடம். தனிம அட்டவணை என்பது உலகம் முழுவதும் உள்ள அறிவியலாளர்கள் மற்றும் மாணவர்கள் பயன்படுத்தும் ஒரு சயின்டிஃபிக் லாங்குவேஜ் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒவ்வொரு தனிமத்தின் குறியீடு, அணு எண், அணு நிறை போன்ற அடிப்படை தகவல்களை ஒருங்கிணைத்து தருவதுதான் பீரியாடிக் டேபிள். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு டிமிட்ரி மெண்டலீவ் அப்படிங்கிற ரஷ்ய அறிஞர் தான் முதல் முதலாக தனிம அட்டவணை உருவாக்கினார். அணு எண் ஒன்று முதல் நூற்றி பதினெட்டு வரையிலான தனிமங்கள் தனிம அட்டவணையில் பட்டியலிடப்பட்டுள்ளன. தனிம அட்டவணை என்பது அனைத்து தனிமங்களையும் அவற்றின் அணு எண் வரிசையில், அட்டாமிக் நம்பர் வரிசையில் பட்டியலிடுகிறது. இதில் வந்து வெர்டிக்கல் காலம்ஸ் குரூப்ஸ் என்று அழைக்கப்படுகிறது, ஹரிசாண்டல் ரோஸ் பீரியட்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஒரே வகை குரூப்ஸ் தொகுதி, அதில் உள்ள தனிமங்கள் ஒத்த வேதியியல் பண்புகளை கொண்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட வரிசையில் ரோஸ் அதில் இடமிருந்து வலமாக செல்லும்போது தனிமங்களின் பண்புகள் சீராக மாறுகின்றன. தனிம அட்டவணையில் ஒரு தனிமத்தின் இடத்தை கொண்டு அதன் இயற்பியல் மற்றும் வேதியியல் பண்புகளை நம்மால் கணிக்க முடியும். ஒரு தனிமம் மற்றொரு தனிமத்துடன் எவ்வாறு வினைபுரியும் என்பதை அட்டவணை நமக்கு காட்டுகிறது. புதிய தனிமங்களை கண்டறிவதற்கும் இந்த தனிம அட்டவணை உதவுகிறது. டிமிட்ரி மெண்டலீவ் தன்னுடைய முதல் தனிம அட்டவணை உருவாக்கிய போது கண்டுபிடிக்கப்படாத தனிமங்களுக்காக சில இடங்களை காலியாக விட்டார். அவை பின்னர் கண்டுபிடிக்கப்பட்டு நிரப்பப்பட்டன. இன்றைக்கு தனிம அட்டவணை என்பது வேதியியல் துறைக்கு மட்டுமல்ல, இயற்பியல் துறை உள்ளிட்ட பல்வேறு அறிவியல் துறைகளுக்கு ஒரு அடிப்படை ஆதாரமாக இருக்கு. இந்த தனிம அட்டவணை என்பது ஒரு குறிப்பிட்ட தனிமத்தை மட்டுமல்ல, நம்மை சுற்றியுள்ள உலகத்தையே புரிந்து கொள்வதற்கான ஒரு அடிப்படை மொழியாக, அறிவியல் மொழியாக இருக்கு.
Fine sir. Sir, பொதுவாக அந்த கிரகணங்கள் வந்து ஏற்படும் பொழுது சிலதெல்லாம் செய்யணும், சிலது செய்யக்கூடாதுன்னு இருக்கு. அதுல சிலதுதான் அறிவியல் ரீதியா இருக்கும், பலது பார்த்தீங்கன்னா மூட நம்பிக்கைகளா இருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி இந்த கிரகணம், அதுலயும் குறிப்பா சூரிய கிரகணம் அப்படின்றது எப்படி ஏற்படுது சார்? இது உருவாக காரணம் என்ன?
சூரிய கிரகணம் என்பது இயற்கையான ஒரு வானியல் நிகழ்வு ஆகும். பூமிக்கும் சூரியனுக்கும் இடையே சந்திரன் வந்து சூரிய ஒளியை தற்காலிகமாக மறைப்பதால் ஏற்படுவதுதான் சூரிய கிரகணம், சோலார் எக்லிப்ஸ். நீங்கள் சொன்ன மாதிரி சூரிய கிரகணம் பற்றி பல தவறான கருத்துக்கள் நிலவுது. குறிப்பாக ராகு, கேது போன்ற அரக்கர்கள் வந்து சூரியனை விழுங்குவதால் அது ஏற்படுவதாகவும், சூரிய கிரகணம் என்பது ஒரு தீய சக்திகளுடன் தொடர்புடையதாகவும் சில நம்பிக்கைகள் இருக்கின்றன. ஆனால் இவற்றுக்கு எந்த அறிவியல் ஆதாரமும் இல்லை. முழுக்க முழுக்க இது ஒரு இயற்கை வானியல் நிகழ்வு. சூரிய கிரகணத்தை பொதுவாக மூன்று வகைகளாக பிரிக்கலாம். ஒன்று முழு சூரிய கிரகணம், டோட்டல் சோலார் எக்லிப்ஸ். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே வரும் சந்திரன் சூரிய ஒளியை முற்றிலும் மறைப்பதால் ஏற்படக்கூடியதுதான் இந்த முழு சூரிய கிரகணம். முழு சூரிய கிரகண காலகட்டத்தில் பூமியின் ஒரு சிறு பகுதி முற்றிலும் இருளில் மூழ்கும். அடுத்தது பகுதி சூரிய கிரகணம், பார்ஷியல் சோலார் எக்லிப்ஸ். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே வரும் சந்திரன் சூரியனின் ஒரு பகுதியை மட்டும் மறைக்கும் போது இந்த பகுதி சூரிய கிரகணம் ஏற்படுகிறது. அடுத்து மூன்றாவது வகை வளைய சூரிய கிரகணம், ஆனுலர் சோலார் எக்லிப்ஸ். சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் வரும்போது அந்த சந்திரன் சூரியனின் முழு வட்டை மறைக்காமல் ஒரு சுற்றில் ஒரு வளையம் போன்ற ஒளி வளையம் போன்ற ஒரு தோற்றம்தான் இந்த வளைய கிரகணம். சூரியனின் வெளிப்புற விளிம்பு பிரகாசமாக தெரியும், மத்தியில் இருண்ட நிலவு தெரியும். இதுதான் வளைய சூரிய கிரகணம். சூரிய கிரகணம் ஒரு இயற்கையான வானியல் நிகழ்வு என்ற போதிலும் சூரிய கிரகணத்தை பார்க்கிறேன் என்று வெறும் கண்ணால் நேரடியாக பார்ப்பது கண்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். சூரிய ஒளி கண்களை பாதிக்காத வகையில் சிறப்பு கிரகண கண்ணாடிகள், சோலார் எக்லிப்ஸ் கிளாசஸ் பயன்படுத்த வேண்டும். மொத்தத்தில் சூரிய கிரகணம் என்பது சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில் சந்திரன் வரும்போது ஏற்படக்கூடிய மறைக்கும் அளவுதான். அதை பொறுத்து அது முழு சூரிய கிரகணமாகவோ அல்லது பகுதி சூரிய கிரகணமாகவோ அல்லது வளைய சூரிய கிரகணமாகவோ தோற்றமளிக்கலாம். சூரிய கிரகணத்தை வெறும் கண்ணால் பார்ப்பதை தவிர்க்க வேண்டும். அது கண்களுக்கு சூரிய ஒளி பாதிப்பை ஏற்படுத்தும்.
Fine sir. So அறிவியல் பூர்வமான பல தகவல்கள் இன்னைக்கும் கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே பயனுள்ளதா இருந்தது. மிக்க நன்றி சார்.
நன்றி சுமேன்.